அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்றா சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்க்காகட்டும், சுவிட்ச்வேர்டுக்காகட்டும், வழிபாட்டிற்காகட்டும், பரிகாரத்துக்காகட்டும் அதிகப்படியான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 31ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. இந்த வளர்பிறை பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் வாராகி அம்மன் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் வாராகி அன்னையை மனதில் நினச்சிட்டு வழிபாடு செய்கிறது, சில பரிகாரங்கள் செய்கிறதெல்லாம் கை மேலே பலன் கொடுக்கும். அதே போல் வாராகி அம்மன்னா யாருன்னே தெரியாதவங்க மகாலட்சுமி தாயாரை மனசில் நினச்சிட்டு வீட்டு பூஜையில் இருக்கிற மகாலட்சுமி தாயார் முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு இன்றைக்கி நீங்கள் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும்னு வேண்டிக்கும் போது கட்டாயம் அது வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 5 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் 8 8 அப்படிங்கிற அபரிமிதமான பணவரவுக்குண்டான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பஞ்சமி திதி. பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. அடுத்தது இது வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன். அடுத்ததாக இது மே மாதம். மே மாதம் அப்படிங்கிறது 5வது மாதம். அப்போ இங்கே நமக்கு 5 5 5 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக 8 8 சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது வைகாசி மாதத்தின் 17ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இது சனிக்கிழமை. சனீஸ்வரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. இந்த 8 8 சேர்க்கை அபரிமிதமான முடிவில்லாத பணவரவை நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனாலையும் இந்த நாளில் 3 சக்தி வாய்ந்த பணவசிய நேரம் இருக்கிறதுனாலையும் நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து செய்முறை விளக்கத்தோடு செஞ்சு காட்டியிருப்பேன். அதை நான் சொன்ன அந்த 3 நேரத்தில் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் வெறும் 5 5 கிராம்பை வச்சு அந்த பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை. ஜஸ்ட் அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உருவாகும். அடுத்ததாக இன்றைக்கி மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுலேயும் அந்த பணவசிய நேரத்துக்குள்ளார 5 ரூபாயை கையில் வச்சுட்டு ஒரு 5 5 வார்த்தையை 5 முறை சொன்னீங்கன்னாவே போதும், அளவில்லாமல் செல்வம் சேரும்னு சொல்லியிருந்தேன். அந்த 5 வார்த்தையும் சொல்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். யார் ஒருத்தங்க இன்றைக்கி அந்த பரிகாரத்தை செஞ்சாலும் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கிறத கண்கூடாவே பார்க்க முடியும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்யலாம். நீங்கள் இது வரைக்கும் நான் சொன்ன அந்த 3 வீடியோக்களையும் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இதை எப்போ செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி மீதி இருக்கக்கூடிய அந்த பண விஷய நேரமானது நமக்கு மாலை 6:36 7 மணி வரைக்கும் இருக்குது. அந்த 24 நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ராகு காலம் யமகண்டம் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் செய்யறதுனாலும் தாராளமாக செய்யலாம், நல்ல பணவரவு உண்டாகும். சரி, தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலும் நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள்னு சொல்லலாம். ஏன்னா இதனுடைய நறுமணத்துக்கு அந்த சக்தி வந்து உண்டு. கிளியாத நிலையில் இருக்கிற நல்லதாக சின்னதாக ஒரு பிரியாணி இலை இருந்துச்சுன்னா கூட அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. சாதாரணமாகவே பச்சை நிறத்துக்கு பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்போ நான் வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்கள் வீட்டில் வேறு பிரியாணி இலை இல்லையே, நாங்கள் இதை எப்படி செய்யறது அப்படின்ட்டு. உங்களுக்காகவும் தான் இந்த பதிவு. நீங்கள் அப்படியே தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கான சொல்யூஷன் இதுலேயே வந்துட்டு கொடுத்துருக்குறேன். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணம் வைக்கக்கூடிய பர்ஸோ ஹேண்ட்பேக்கோ வந்து தேவைப்படுது. ஏன்னா ஒரு சில பர்ஸுகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் வச்சோம்னாலும் அதுக்கான செலவு பின்னாடி தொடர்ந்து வந்து உடனேவே பணம் வந்து காலியாகிற மாதிரி வந்துடும். அதாவது 10 ரூபாய்க்கு நம்ம ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு 100 ரூபாய் வரைக்கும் செலவு வந்து இழுத்து விட்டுரும். கொஞ்சம் சேர்த்த மாதிரி காசை பர்ஸில் வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரவே வராது. அந்த அளவுக்கெல்லாம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பர்ஸில் பணம் நிரம்பி வழியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பர்ஸில் இருக்கிற தேவையில்லாத அந்த இரும்பு போன்ற பொருட்கள், மெடிக்கல் பில் ஏதாவது தேவையில்லாத வச்சுருந்தீங்க, குப்பைகள் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் எடுத்து தூய்மைப்படுத்திட்டு அதன் பிறகு நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக டீப்பாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பிரியாணி இலையில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். காலையில் கூட இந்த சிம்பிள் குறித்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதே சிம்பிளை தான் நம்ம இந்த நாளில் வந்து பயன்படுத்துகிறோம். ஏன் அதே சிம்பிளையே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய அமைப்பு வந்து நமக்கு 4 திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நல்லா கவனிச்சிங்கன்னா இதில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி 8 8 சேர்க்கை இருக்கிறதுனால இன்ஃபினிட்டி சிம்பிள் மிக்ஸ் ஆன இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு இதே சிம்பிளே இன்றைக்கி யூஸ் பண்ண சொல்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் அந்த பிரியாணி இலையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. பிரியாணி இலை இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்ஸை எடுத்து வச்சோம் இல்லையா, இப்போ அந்த பர்ஸனுடைய உள் பக்கத்தில் நீங்கள் இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கலாம். அதே போல் வெளிப்பக்கத்துலேயும் வரைகிறதுனாலும் வரைஞ்சிக்கலாம். பார்க்கறதுக்கு இது ஒரு சின்ன பூ மாதிரி தானே இருக்கும். அதனால் யாராவது பார்த்தாங்கன்னா கூட ஒன்றும் வித்தியாசமாக நினச்சிக்க மாட்டாங்க. அதனால் உள் பக்கத்துலேயும் வரைஞ்சிக்கோங்க, வெளிப்பக்கத்துலேயும் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ பிரியாணி இலையிலையும் வரைஞ்சிட்டு பர்ஸ்லேயும் வந்து வரைஞ்சிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வரைஞ்சிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. அடுத்ததாக இந்த பிரியாணி இலையை உங்களுடைய உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு நான் காலையிலேயே கொடுத்துருந்தேன் இல்லையா, I have lots of money அப்படிங்கிறத, அதை வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். இவ்வளோ முறை சொல்லணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, ஓரளவுக்கு நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கே வந்து போதும் அப்படின்னு வந்து தோணும். இது சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட அப்படி அதிகப்படியான பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் கட்டுக்கட்டாக இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, ஹேண்ட்பேக் நிறைய பணம் இருக்குது, உங்கள் பேரில் பேங்க்கில் நிறைய பணம் வந்து கிரெடிட் ஆகுது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். பிரியாணி இலை இல்லாதவங்க உங்களுடைய பர்ஸில் தான் இதை வரைஞ்சி வச்சுருக்கீங்க இல்லையா, இப்போ உங்கள் பர்ஸையே உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், கற்பனையும் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இப்போ பிரியாணி இலை வச்சுருக்கிறவங்க அது உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அப்படியே வச்சுருங்க. இது அப்படியே வெறுமனே வைக்காமல் ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவர் மாதிரி சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் வச்சு பர்ஸில் வைக்கும்போது அந்த இலை வந்து மடங்காது, உடையாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக கூட வச்சுக்கலாம். இந்த சிம்பிளை பர்சனுடைய மேற்பரப்பில் வரைய சொன்னேன் இல்லையா, இப்போ இதை வந்து நீங்கள் இந்த நாள்னு மட்டும் இல்லை, மறுபடியும் இது அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குதோ அப்போல்லாம் கூட நீங்கள் இதை பர்சனுடைய மேல் பக்கத்துலேயும் உள் பக்கத்துலேயும் வரைஞ்சி வச்சுக்கிறது அளவில்லா செல்வத்தை வந்து உங்களுக்கு சேர வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே அந்த 24 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் செய்யும்போது 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். முடியலன்னா வேணால் நீங்கள் இரவு தூங்கிறதுக்குள்ளே இந்த மெத்தட் வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.